Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் எழுபது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. டேஸ் போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். விடை சோர்ந்து போகாமல். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்த உவமையை இயேசு யாருக்கு சொன்னார்? விடை சீஷர்களுக்கு. லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. எங்கே ஒரு நியாயாதிபதி இருந்தான்? விடை ஒரு பட்டணத்திலே. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. ஒரு பட்டணத்திலே இருந்த நியாயாதிபதி எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? விடை தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷரை மதியாதவனுமாய் இருந்தான். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. தனக்கு நியாயம் செய்ய வேண்டுமென்று நியாயாதிபதியினிடத்தில் விண்ணப்பம் பண்ணியது யார்? விடை ஒரு விதவை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. தனக்கும் யாருக்கும் இருக்கிற காரியத்தில் நியாயம் செய்யும்படி விதவை நியாயாதிபதியினிடத்தில் வேண்டினாள். விடை தன் எதிராளிக்கும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. விதவைக்கு நியாயம் செய்ய டேஸ் வரைக்கும் நியாயாதிபதிக்கு மனதில்லாதிருந்தது.
விடை வெகுநாள் வரைக்கும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு. விதவை நியாயாதிபதியை எப்பொழுதும் டேஸ் செய்தாள். விடை தொந்தரவு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. இவள் அதாவது விதவை அடிக்கடி வந்து என்னை டேஸ் படி இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று நியாயாதிபதி சொல்லிக் கொண்டான். விடை அலட்டாதபடி. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. யார் சொன்னதை சிந்தித்து பாருங்கள் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார்? விடை அநீதியுள்ள நியாயாதிபதி. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. தேவன் எவர்களுடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்வார்? விடை தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. தேவன் எவர்களுக்கு சீக்கிரத்திலே நியாயம் செய்வார்? விடை தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டு வசனங்கள். கேள்வி எண் பதிமூன்று. டேஸ் வரும்போது பூமியிலே டேஸ் காண்பாரோ என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ண தேவாலயத்துக்கு போன உவமையை இயேசு எவர்களை குறித்து சொன்னார்? விடை தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணின சிலரை குறித்து. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்து வசனங்கள். கேள்வி எண் பதினைந்து. இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி எங்கே போனார்கள்?
விடை தேவாலயத்துக்கு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போன இருவர் யார்? விடை ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. பரிசேயன் தான் எவர்களைப் போல இல்லை என்று தேவனை ஸ்தோத்தரித்தான். விடை பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் போன்ற மனுஷரைப் போலவும் தன் அருகில் ஜெபித்துக் கொண்டிருந்த ஆயக்காரனைப் போலவும். லூக்கா பதினெட்டு பதினொன்று. கேள்வி எண் பதினெட்டு. பரிசேயன் வாரத்தில் எத்தனை தரம் உபவாசித்தான்? விடை இரண்டு தரம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. தன் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்தி வந்தவன் யார்? விடை பரிசேயன். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. ஆயக்காரன் டேஸ் நின்று தன் கண்களையும் டேஸ் ஏறெடுக்க துணியாதிருந்தான். விடை தூரத்திலே நின்று வானத்துக்கு ஏறெடுக்க. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. ஆயக்காரன் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு சொன்னது என்ன? விடை தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. தேவாலயத்தில் நீதிமானாக்கப்பட்டவன் யார்? விடை ஆயக்காரன். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி மூன்று. ஆயக்காரன் நீதிமானாக்கப்பட்டவனாய் தேவாலயத்திலிருந்து எங்கே போனான்?
விடை தன் வீட்டுக்கு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எவன் தாழ்த்தப்படுவான்? விடை தன்னை உயர்த்துகிறவன் எவனும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. தன்னை தாழ்த்துகிறவன் டேஸ். விடை உயர்த்தப்படுவான். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. எவர்களை இயேசு தொடும்படிக்கு அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? விடை குழந்தைகளை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. சீஷர்கள் யாரை அதட்டினார்கள்? விடை குழந்தைகளை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தவர்களை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. எவர்கள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்? விடை சிறு பிள்ளைகள். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. சிறு பிள்ளைகளை டேஸ் பண்ணாதிருங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை தடை பண்ணாதிருங்கள் என்று. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பது. சிறு பிள்ளையை போன்றவர்களுடையது எது?
விடை தேவனுடைய ராஜ்யம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. எவனாகிலும் டேஸ் போல் டேஸ் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். விடை சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? யார் யாரிடம் கேட்டது? விடை தலைவன் ஒருவன் இயேசுவிடம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. நீ என்னை டேஸ் என்று சொல்வானேன் என்று இயேசு தலைவன் ஒருவனிடம் கேட்டார். விடை நல்லவன் என்று. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. டேஸ் ஒருவர் தவிர டேஸ் ஒருவனும் இல்லையே. விடை தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே யார் யாரிடம் சொன்னது? விடை இயேசு ஐஸ்வர்யமுள்ள தலைவன் ஒருவனிடம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. டேஸ் சொல்லாதிருப்பாயாக. விடை பொய் சாட்சி. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. டேஸையும் டேஸையும் கனம் பண்ணுவாயாக. விடை தகப்பனையும் தாயையும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. கற்பனைகளை சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன் என்று இயேசுவிடம் கூறியவன் யார்?
விடை தலைவன் ஒருவன். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு ஐஸ்வர்யவானான தலைவன் ஒருவனிடம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வசனங்கள் வரை. கேள்வி எண் நாற்பது. எப்பொழுது பரலோகத்தில் நமக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும்? விடை தரித்திரருக்கு கொடுக்கும் போது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. எவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு என்று இயேசு தலைவன் ஒருவனிடம் கூறினார்? விடை உனக்கு உண்டானவைகளை எல்லாம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. பின்பு என்னை பின்பற்றி வா யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு ஐஸ்வர்யமுள்ள ஒரு தலைவனிடம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. தலைவன் ஒருவன் டேஸ் ஐஸ்வர்யமுள்ளவனானபடியினால் இயேசுவின் வார்த்தையை கேட்டபொழுது டேஸ் துக்கம் அடைந்தான். விடை அதிக ஐஸ்வர்யமுள்ளவனானபடியினால் மிகுந்த துக்கமடைந்தான். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. அதிக ஐஸ்வர்யமுள்ள தலைவன் ஒருவன் எந்த வார்த்தையை கேட்டபொழுது மிகுந்த துக்கமடைந்தான்? விடை உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு என்ற வார்த்தையை கேட்டபொழுது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. டேஸ் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது டேஸ் அரிதாயிருக்கிறது.
விடை ஐஸ்வர்யமுள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாயிருக்கிறது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எதை பார்க்கிலும் எளிதாயிருக்கும். விடை ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. டேஸ் கூடாதவைகள் டேஸ் கூடும். விடை மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் சொன்னது யார்? விடை இயேசு கிறிஸ்து. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே யார் யாரிடம் கூறியது? விடை பேதுரு இயேசுவிடம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் எதையாவது விட்டுவிட்ட எவனும் இம்மையிலே டேஸையும் மறுமையிலே டேஸையும் அடையாமற் போவதில்லை என்று இயேசு கூறினார். விடை அதிகமானவைகளையும் நித்திய ஜீவனையும். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. இயேசு எத்தனை சீஷர்களை தம்மிடத்தில் அழைத்து இதோ எருசலேமுக்கு போகிறோம் என்று கூறினார்? விடை பன்னிரண்டு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. மனுஷகுமாரனை குறித்து யாரால் எழுதப்பட்டவைகளெல்லாம் நிறைவேறும் என்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார்? விடை தீர்க்கதரிசிகளால். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. மனுஷகுமாரன் யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார்?
விடை புறஜாதியாரிடத்தில். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. மனுஷகுமாரன் புறஜாதியாரிடத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்டு எவைகளை அடைவார்? விடை பரியாசமும் நிந்தையும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. மனுஷகுமாரனை எதினால் அடித்து கொலை செய்வார்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்? விடை வாரினால் அடித்து. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. மனுஷகுமாரன் டேஸ் நாளிலே உயிரோடே எழுந்திருப்பார் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை மூன்றாம் நாளிலே. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. எவைகளில் ஒன்றையும் சீஷர்கள் உணராமல் அதன் பொருள் அவர்களுக்கு மறைவாயிருந்தது? விடை இயேசுவின் பாடுகள் மற்றும் உயிர்த்தெழுதல். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. இயேசு எங்கே வரும்போது ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான்? விடை எரிகோவுக்கு சமீபமாய். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. குருடன் ஒருவன் எந்த சத்தத்தை கேட்டு இதென்ன என்று விசாரித்தான்? விடை ஜனங்கள் நடக்கிற சத்தத்தை கேட்டு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் அறுபது. நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று யாருக்கு அறிவிக்கப்பட்டது? விடை வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த குருடனுக்கு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள் வரை. கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. இயேசுவே டேஸ் குமாரனே எனக்கு இரங்கும் என்று குருடன் கூப்பிட்டான்.
விடை தாவீதின் குமாரனே. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. குருடனை பேசாமல் இருக்கும்படி அதட்டினவர்கள் யார்? விடை முன் நடப்பவர்கள். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. முன் நடப்பவர்கள் குருடனை அதட்டின பின் மிகவும் அதிகமாய் என்ன சொல்லி கூப்பிட்டான்? விடை தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. இயேசு நின்று யாரை தம்மிடத்தில் கொண்டு வரும்படி சொன்னார்? விடை வழியருகே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த குருடனை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய்? யார் யாரிடம் கேட்டது? விடை இயேசு குருடனிடம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்று இயேசு கேட்டபோது குருடனின் பதில் என்ன? விடை ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. உன் டேஸ் உன்னை இரட்சித்தது என்று இயேசு குருடனிடம் கூறினார். விடை விசுவாசம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. குருடன் பார்வையடைந்து யாரை மகிமைப்படுத்தினான்? விடை தேவனை. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. வழியருகே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த குருடன் பார்வையடைந்து தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே எங்கு சென்றான்?
விடை இயேசுவுக்கு பின் சென்றான். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபது. குருடன் பார்வையடைந்ததைக் கண்டு தேவனை புகழ்ந்தது யார்? விடை ஜனங்கள் எல்லாரும். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.